ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினத்தை ஒட்டி மரியாதை செலுத்த வருபவர்கள் 23 நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினம் வருகிற 11ஆம் தேதி பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி அஞ்சலி செலுத்த வருபவர்கள் தங்களது சொந்த வாகனத்தில் மட்டுமே வர வேண்டும் என்றும், பிற மாவட்டங்களில் இருந்து வருவோர் அந்தந்த மாவட்டங்களில் முறையான அனுமதி பெற்று வர வேண்டும் என்றும் ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் அறிவித்துள்ளார். மேலும் அனுமதிக்கப்பட்ட வழித்தடத்தில் மட்டுமே நினைவிடத்திற்கு வந்து செல்ல வேண்டும் என்று தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் வாகனத்தின் மேற்கூரையில் பயணம் செய்யக்கூடாது என எச்சரித்துள்ளார். வாகனத்தில் ஆயுதங்கள் கொண்டு செல்ல தடை விதித்த மாவட்ட ஆட்சியர் பட்டாசு வெடிப்பதையோ ஒலிபெருக்கி பயன்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ளார். குறிப்பாக வாகனங்களில் சாதி மத உணர்வுகளை தூண்டும் வாசகங்கள் அடங்கிய பேனர்களை கட்டவோ முழக்கமிடவோ கூடாது என்றும், பேருந்துகளில் பயணம் செய்யும் நபர்கள் படிக்கட்டிலும் மேற்கூரையிலும் பயணிக்கக்கூடாது என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். அத்துடன் அரசியல் தலைவர்கள் வரும்போது அவருடன் 3 சொந்த வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் என ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.